இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூலிகை குளியல் பொடி எப்படி நம்ம வந்து தயாரிச்சிருக்கோம், அதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம், இதை வந்து எதோடு மிக்ஸ் பண்ணணும், அதாவது வந்து தண்ணியில் பாலில் எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இதை யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்டு அப்படிங்கிற வீடியோவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூலிகை குளியல் பொடி தான் இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து பிறந்த குழந்தையிலேருந்து எந்த வயசு இருக்கிறவங்களும் நம்ம லேடிஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். நம்மளை உடம்பு உடம்புல இருக்கிற அந்த பேபி ஹேரு, அந்த கரு கருந்திட்டு பிக்மெண்டேஷன்னு சொல்கிறது, முகம் வந்து ரொம்ப பொலிவு இல்லாமல் ரொம்ப டல்லாக இருக்கிறது, வெயிலில் வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்க, ஃபேஸில் அந்த பிம்பிள் இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த மூலிகை குளியல் பொடி வந்து ரொம்ப நல்ல ஒரு பயன் தரக்கூடியது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்னென்ன சேர்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கஸ்தூரி மஞ்சள், கடலைப்பருப்பு, பேர் சொல்லாதது, பேர் சொல்லாதன்றது பார்த்திங்கன்னா வசம்பு, ஜாதிக்காய், வெட்டி வேறு, பச்சரிசி, பூலாங்கிழங்கு, அதிமதுரம், ஆவாரம்பூவு, கார்போக அரிசி, ரோஜா இதழ், கசகசா, கோரைக்கிழங்கு, குப்பைமேனி, அப்புறம் வந்து வேப்பலை, அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சஸ்தா அப்படிங்கிறது, இது எல்லாமே வந்து சேர்த்துருக்கோம். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பால் அப்படி இல்லாட்டி தண்ணி இல்லாட்டி ரோஸ் வாட்ரு, இந்த மூணில் எதுலேனாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம உடம்பு ஃபுல்லாக போட்டாலும் சரி, இல்லை ஃபேஸ்க்கு மட்டும் போதும்னு சொன்னாலும் சரி, அதுக்கு வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஒரு அப்ளை பண்ணிவிட்டு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம அப்ளை பண்ணிவிட்டு இதை குளிச்சுட்டு வந்தோம்னா, ரெகுலராக குளிச்சுட்டே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா முகம் வந்து ந பரு எதுவுமே இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும், ஷைனிங்காக இருக்கும், நல்லா க்ளோயிங் கிடைக்கும். இது வேணுன்றவங்க வந்து வாட்ஸ்அப் நம்பர் தாரோம், நீங்கள் அதில் வந்து ஆர்ட்ரு பண்ணிக்கிறலாம். அதோடு வந்து பாதாம் பருப்பு, பச்சரிசி இதெல்லாம் வேறு சேர்த்துருக்கோம். இன்னும் நிறையா மூலிகையும் சேர்த்துருக்கோம். இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்களே உங்களுக்கு வித்தியாசத்தை பார்ப்பீங்க. உடம்புல ஹீட்டாக இருக்கிறவங்களும் கூட இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஊற வச்சு தேய்ச்சி குளிக்கலாம். இது போட்டோன்னே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கக்கூடியது இந்த பவுட்ரு. வேணுங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆஃபீஸ் போகிறவங்க, அந்த மாதிரி வீட்டில் எங்களால் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறலாம். நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம். இதை வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பித்தோன்னு பார்த்தீங்கன்னா, இதை நாங்கள் ஒரு பிஸ்னஸாகவே பண்ணலாம். நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொம்பளை பிள்ளைங்களுக்கு நாங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், நாங்களும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை வச்சு பக்கத்தில் இருக்கிறவங்க, ரிலேட்டிவ் இந்த மாதிரிலாம் கேட்டாங்க, நீங்கள் என்ன பொடி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றது. அதனால தான் அப்புறம் அவங்களுமே கேட்டாங்க, எங்களுக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணி இது சாரி எங்களுக்கும் இதை நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தோம் ரிலேட்டிவும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கும். அப்புறம் வந்து அவங்க இன்னும் அடுத்தவங்களுக்கு சொல்லி வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஆர்டர் எல்லாம் வெளியிலேருந்து எங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இப்போ தான் நாங்கள் வந்து ஒரு சோசியல் மீடியாவில் வந்து நாங்கள் சொல்கிறோம். வேணுன்றவங்க இதை நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கிறலாம். Thank you.